இவ்வளவு கடுமையான எச்சரிக்கை இருக்குது. நபிகள் நாயகம் கடைவீதிக்கு போறாங்க. ஒரு ஆள் கோதுமையை வித்துக்கிட்டு இருக்கிறாரு. கோதுமைக்குள்ள கையை விடுறாங்க, உள்ளக ஈர கோதுமை வருது. மேல காஞ்ச கோதுமை, உள்ளுக்குள்ள ஈர கோதுமை. உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, மன் ஹஸ்ஸனா ஃபலைஸ மின்னா, மோசடி செய்யறவன் என்னை முஸ்லீம் இல்லைன்ட்டாங்க. என்னை சேர்ந்தவன் இல்லைன்னா என்ன அர்த்தம்? முஸ்லீம் இல்லை. இந்த வேலை செஞ்சா நீ முஸ்லீம் இல்லை. உன் பேர் அப்துல் காதரா வச்சுக்கிட்டாலும் சரி, நீ பள்ளிவாசலுக்கு போனாலும் சரி, தலையில குல்லாவை மாட்டிக்கிட்டாலும் சரி, நீ முஸ்லீம் இல்ல. மோசடி செய்யறவன் முஸ்லீமா இருக்க முடியாது. நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க. அப்புறம் நீ மோசடி பண்ணலாம், மோசடி பண்ணிக்கிட்டு முஸ்லீமா ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்? இன்னும் சொல்றேன் கேளுங்க, இந்த நாட்டுல இஸ்லாமிய மார்க்கம் பரவுனுச்ச பேச்சாற்றல வச்சா பரவுனுச்சு இல்ல. எல்லாம் நாங்கெல்லாம் யாரு? இங்க வந்திருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள் யாரு? அரபு நாடு இறக்குமதியா? இல்ல. நபிகள் நாயகத்தினுடைய வாரிசா நாங்கெல்லாம்? இல்ல. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க நாங்க. செட்டியாரோ நாடாரோ கவுண்டரோ தலித்தோ பிராமணரோ யாரோ நாங்க இருந்திருப்போம். இந்த நாட்டுல பிறந்த மக்கள் நாங்க. இங்க உள்ள மக்கள் எல்லாம் எதனால முஸ்லீம் ஆனாங்க? அங்க இருந்து அரபு நாட்டில இருந்து வியாபாரிகள் வந்தாங்க. அவர்களுக்கு அரபு நாட்டில் இப்ப உள்ள வியாபாரி இல்ல, நபிகள் நாயகத்திட்ட பயிற்சி பெற்ற வியாபாரிகள், அவங்களுடைய சீடர்களாக இருந்த வியாபாரிகள் நபிகள் நாயகத்தினுடைய மரணத்திற்கு பிறகு பல நாடுகளுக்கு வந்தாங்க. நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. கேரள கடற்கரை வழியாக நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அவர்களுக்கு Tamil மொழி தெரியாது, மலையாளமும் தெரியாது, அரபு தான் தெரியும். ஆனால் அவர்கள் வியாபாரிகளாக வந்தவர்கள் அதுல காட்டின நேர்மை, அதுல காட்டின வாக்கு சுத்தம், அதுல காட்டின அந்த நேர்மை, அந்த நாணயம், இதையெல்லாம் பார்த்து இப்படி ஒரு வாழ்க்கை நெறியா, எப்படி உங்களால இப்படி நடக்க முடியுது, எப்படி இப்படி உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு வச்சு விற்க முடியாம இவ்வளவு நேர்மையா பண்றீங்க அப்படின்னு கேட்டு மலைச்சு போய் தான் அந்த நாணயத்துல கவரப்பட்டு தான் எங்க அப்பம்பாட்டன்மார் அதுல ஈர்க்கப்பட்டாங்க. பிரச்சாரத்தை கண்டு இல்ல, பெரிய பெரிய சொற்பொழிவு நடத்துறவங்க யாரும் வரல. நபிகள் நாயகம் எந்த பிரச்சாரகரை அனுப்பி விடல. முஸ்லீமா ஒழுங்கா வாழ்ந்துதான் அதுல ஈர்க்கப்பட்டு எங்க அப்பம்பாட்டன்மார்கள் அதுல வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி Islam சொல்லக்கூடிய வாழ்க்கை நெறி. முஸ்லீம்னு சொன்னா நேர்மை, நாணயம், ஒழுக்கம் அத்தனைக்கும் முன்னுதாரணமா இருக்கணும். நாணயம் தவறணும் முஸ்லீமா இருக்கவும் முடியாது. இன்னும் சொல்ல போனா வியாபாரத்தினுடைய நெறியில Islam சொல்ற அளவுக்கு அந்த கண்ட்ரோல உலகத்துல யாரும் போட்டது இல்லைங்க. நீங்க பாக்குறீங்க, நீங்க எல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைக்கக்கூடிய காரியங்களை Islam தீமைன்னு சொல்லும். நீங்க எல்லாம் உங்க பார்வையில தீமைன்னு தெரியாது. Islam என்ன சொல்லும் தெரியுமா? ஒரு மரம் இருக்கு, தென்னை மரம். தென்னை மரம் இருக்குது, எனக்கு சொந்தமான மரம். உங்களை கூப்பிட்டு இந்த மரத்தை நான் குத்தகைக்கு விடுறேன், நீங்களும் வாங்கிக்கிறீங்க. Islam த்துல இது கூடாது. மரத்துல என்ன இருந்துச்சு? வெறும் மரம் தானே, அது காய்க்குமா காய்க்காத உனக்கு என்ன தெரியும்? எத்தனை காய் காய்க்கும் உனக்கு என்ன தெரியும்? எந்த அடிப்படையிலடா நீ வந்து ரூபா வாங்குற? காய்க்காம போயிட்டா நீ நான் பொறுப்பதுக்கு? Islam கேக்குது. மரத்தை குத்தகைக்கு கூடாதுன்னு Islam சொல்லுது. எப்ப விடலாம்? 100 தேங்காயை காட்டி, அந்த 100 தேங்காய் இருக்குல்ல, அதை நீ பறிச்சுக்க, எனக்கு இவ்வளவு கொடு, அப்படிதான் விற்கணுமா? குளத்துல உள்ள மீனை ஏலம் விடக்கூடாது Islam த்துல. அது என்ன மீன் கிடைக்கும் உனக்கு தெரியுமா?
1000 ரூபாய் கிடைக்குமா 10,000 ரூபாய் கிடைக்குமா உனக்கு தெரியாதுல்ல. அது எப்படி விற்ப, எப்படி ரேட்டு போடுவ? நீ மீனை பிடிச்சி வச்சு ரேட்டு போடு. அப்ப நீ 1000 ரூபாய்க்கு குத்தகைக்கு விட்டேன்னு சொன்னா 10,000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சுன்னு சொன்னா நீ வைத்தறிச்சப்படுவ. கொடுத்துட்டோமே 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டோமே, நம்ம பிடிச்சி வித்தா 9,000 ரூபாய் கிடைச்சிருக்குமே, கொடுத்து போட்டு 1000 ரூபாய்க்கு வித்து போடுவோமுங்க. உள்ள பார்த்தா 10,000 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிருவானுவோ. உன் மனசு என்ன சொல்லு? நொந்து போயிரு. வித்து புட்டு அடிச்சிருவான் வயிற்றுல, தெரியாத்தனமா கொடுத்து விட்டானே, நான் பிடிச்சிருந்தா 9,000 எனக்கு கிடைச்சிருக்குமே, நீ 1000 ரூபாய் வாங்கி விட்ட, 50 ரூபாய்க்கு மீன் கிடைக்குது, அவன் அடிச்சுக்கிடுவான், தெரியாத்தனமா வாங்கி விட்டானே குத்தகைக்கு. இப்படி செய்யலாமா? வியாபாரம் அப்படி காட்டி வித்துட்டு போ. இது வேணுமான்னு கேளு, இது வேணுமான்னு கேட்காத. இதுல ஒண்ணு வச்சுக்கிறேன் 50 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு கேட்கக்கூடாது. என்னடா வச்சுக்கிற சொல்றா அப்படி சொல்லணும். அதெல்லாம் கிடையாது. ஒரு சாமான் வச்சுக்கிறேன் 50 ரூபாய்க்கு வாங்கிக்கிறியா, இது கூடாது. இது காட்டு, விரிச்சு காட்டு, ஓட்டை இல்லைன்னு காட்டு, டேமேஜ் இல்லைன்னு காட்டு, அப்புறமேல் விற்பனை பண்ணு. இப்படியான ஒரு மார்க்கத்துல பிறந்துட்டு பர்மா பஜாரு எல்லாம் பாருங்கள், அவர் கேட்கிறாரு முஸ்லீம் சமுதாயத்தை பற்றி இப்படி கேட்கிறவங்க நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா வெட்கி தலை குனிகிறோம். நாங்க சேர்ந்து வெட்கி தலை குனி வேற என்ன செய்ய இப்படிலாம் இருக்கிறாங்கிறதுக்காக வேண்டி திருந்துங்க. உங்களுடைய ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலும் தான் இந்த மக்களுக்கு Islam த்தை சொல்லக்கூடிய சரியான வழின்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறங்க முஸ்லீம்கள். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
25.
என் பேர் பெனடிக்ட் பெர்னாண்டாங்க, native Tirunelveli, diploma civil engineering. அதாவது எனக்கு திருநெல்வேலியும் சரி இங்கேயும் சரி முஸ்லீம்ஸ் பழக்கம் தான் அதிகம். அதாவது Quran லையும் பைபிளையும் ஒரே மாதிரி தான் சொல்லப்படுது, எந்த வித மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இயேசுநாதரை ஒரு நபின்னு தான் சொல்றீங்க. அதுக்கு வந்து தகுந்த ஒரு விளக்கம் வேணும். அதாவது எப்படின்னா, ஒரு நபிகள் என்பது மாமிசம் மூலம் பிறந்தாதான் அவரை நம்ம நபின்னு சொல்ல முடியும். பட் இயேசுனார் வந்து பிறந்தது எப்படின்னா, ஆவியின் மூலமா இயேசுனாருடைய கட்டளை, ஆண்டவருடைய கட்டளையின்படி பிறக்கிறாரு. அதனால நம்ம அவரை நபின்னு சொல்ல உரிமை இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க தான் இருக்கிறீங்க, ஒரு ஃபேக்டரி அல்லது ஒரு கம்பெனி வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ வயசான பிறகு உங்க பையனை கொண்டு போய் கான்டாக்ட் பண்ணி விட்டு, இதே என் பையன், ஏன்னா ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு இயேசுனார, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரை சொல்றபடி நீங்க கேட்டு நடங்க, இவரே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். அதனால தான் நாங்கள் இயேசுனாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். பட் இப்போ நான் சொன்ன அந்த எக்ஸாம்பிள் வந்து, நீங்க வந்து கம்பெனி வந்து உங்க பையனை வந்து கான்டாக்ட் பண்ணி விட்டுருந்தீங்க, என் பையன் தான் வருவாப்புல, அவர் இன்சார்ஜில் தான் இருக்கும், அவர் தான் மெயின்டைன் பண்ணுவார், அவர் சொல்றதை நீங்க கேட்டு அவர் பின்னபடி ஃபாலோ பண்ணி போங்கிறீங்க. பட் எல்லாரும் உங்களை முதலாளி முதலாளி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பையனை கொண்டு போய் அங்கே ஜாயின் பண்ணி விடும்போது என்ன சொல்லுவாங்க? பையனையும் முதலாளி தான் சொல்லுவாங்க, அவங்க சொல்றபடி தான் நடப்பாங்க, அவங்கள தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆண்டவரை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், உங்களே மாதிரி தான். நமக்கும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் செகண்ட் பார்ட்டாக இயேசுநாதரை முதலாளி முதலாளி சொல்லி அவரை ஃபாலோ பண்றோம். பட் நீங்க ஃபாலோ பண்றது இல்லை. அதுக்கு வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி கிறிஸ்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் இதுக்கு நீங்க சரியான விளக்கம் கொடுக்கணும்.
Benedict Fernando.
சரி, சகோதரர் வந்து அதாவது இயேசுநாதர் இருக்கார்ல, இயேசுநாதர்ங்கிறவர் கிறிஸ்தவ மதத்துல கடவுளுடைய குமாரர் என்று சொல்லுவாங்க இயேசுநாதரை. முஸ்லிம்களாகிய நாங்கள் என்ன சொல்லுவோம்னு கேட்டா, கடவுளுக்கு குமாரர்லாம் கிடையாது, கடவுளுடைய தூதர். நிறைய தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல முகமது நபி ஒரு ஆளு, இயேசு ஒரு ஆளு, மோசே ஒரு ஆளு, ஆபிரகாம் ஒரு ஆளு, ஈசாக் ஒரு ஆளு, இஸ்மவேல் ஒரு ஆளு, யோபு ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி நாங்க முஸ்லிம்களாகிய நாங்க சொல்றோம். இந்த விஷயத்துல ஒரு சின்ன வேறுபாடு எங்களுக்குள்ள இருக்குது, முஸ்லிம்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில. அவர் சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இயேசுநாதருக்கு வந்து பைபிளுடைய நம்பிக்கை பிரகாரமும் Quran உடைய நம்பிக்கை பிரகாரமும் தகப்பன் இல்லை. இயேசுநாதருக்கு வந்து தகப்பன் கிடையாது, தாய் மட்டும்தான். தகப்பனுடைய விந்து துளியிலிருந்து அவர் பிறக்கவில்லை. தகப்போற கணவனுடைய விந்து துளியின் மூலமாக மனைவிக்கு செலுத்தப்பட்டு அதிலிருந்து இயேசு பிறக்கல. அப்படி இருக்கும் பொழுது மாமிசத்திலிருந்து பிறக்காத காரணத்தினால அவர் ஏன் கடவுளுடைய குமாரன் சொல்லக்கூடாது என்றது அவருடைய ஆர்குமெண்ட், வாதம். அதுல முதல்ல விளங்கிக்கிறனும், இயேசு இருக்கார்ல, இவரு தாயுடைய வயிற்றுல இருந்து, தகப்பன் தான் அவருக்கு இல்ல, தாய் இருந்தாங்க. தாயுடைய வயிற்றுல நீங்க நான்லாம் எப்படி இருந்தோமோ அப்படித்தான் இருந்தார். அதே மாதிரி உள்ள இருந்தாரு. அதே மாதிரியான தொப்புள் கொடி மூலமாக அவருக்கு தாயிட்ட இருந்து தான் எல்லாமே கிடைச்சது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த அவர் வந்து பெற்றெடுக்கப்படுறார். இதனால அவர் கடவுளுடைய மகன் சொல்வதாக இருந்தா, ஆதாம் இருக்கிறார்ல, அவருக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை. இவருக்காவது இயேசுக்காவது தாய் தான் இல்ல, தாய் இருக்கிறாங்க தகப்பன் தான் இல்ல. இந்த ஆதாம் இருக்கார முதல் மனிதர், பைபிள் நம்பிக்கை பிரகாரமே Quran நம்பிக்கை பிரகாரமே அவருக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை. அப்ப கடவுளுடைய மூத்த குமாரர் என்று ஆதாம ஏன் சொல்றது இல்ல? அவர் சொல்லணுமா இல்லையா? கடவுளுடைய மூத்த குமாரர் அவர் சொல்லி இருக்கணும். ஆனால் சொல்றேன், எல்லாத்தையும் நான் சொல்றேன், கடவுளுடைய மூத்த குமாரர் என்று அவரை சொல்வது இல்லை. அதை விட அதிசயம், ஒரு பொம்பளை வயிற்றுல ஒரு புள்ள பிறக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அற்புதம் இல்லை, நடக்கிறது தான். ஆம்பளை இல்லைங்கிறது மட்டும்தான் அங்க ஒரு பிரச்சனையாகுது. ஒரு ஆம்பளையில இருந்தே படைக்கப்படுறது என்பது அது அற்புதமானது. இதை விட பெரிய அற்புதம், பைபிள் நம்பிக்கை பிரகாரம் ஆதாமுடைய விழா எலும்பிலிருந்து தான் அவன் ஏவாள் படைக்கப்படுறார். பைபிள் நம்பிக்கை பிரகாரம் ஆம்பளையிலிருந்து அந்த பொம்பளை படைக்கப்படுது. ஆம்பளையிலிருந்து படைக்கப்பட்டது அதுக்கு மேல பெரிய அற்புதம். ஒரு பெண்ணுடைய வயிற்றுல 10 மாசம் இருந்து பிறக்கிறதை விட ஆம்பளைகிட்ட இருந்து பிறக்கிறது இருக்கு பாருங்க. ஆம்பளைகிட்ட இருந்து சந்ததி உருவாகுமா?
சந்ததி ஒரு பெருக்கம் என்பது பெண்ணிட்ட இருந்தா ஏற்படும். ஆணிட்ட இருந்து சந்ததி பெருக்கம்னா இந்த கடல் குதிரையில மட்டும்தான் கடவுள் படைச்சதுல இருக்குது. கடல் குதிரைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுல மட்டும்தான் ஆணு வந்து புள்ள குட்டி போடும். அழகுதா? பாக்கி வந்து உலகத்துல எந்த படைப்புலையுமே பெண்ணு தான் குட்டி போடணும். இந்த ஏவாள் எப்படி படைக்கப்பட்டாங்க பைபிள் நம்பிக்கை பிரகாரம்னு பார்த்தா, அவர் வந்து ஆதாமுடைய விழா எலும்புல இருந்து படைக்கப்படுறார். அப்ப அந்த பொம்பளை தான் முதலாவது கடவுள் குமாரத்தி. இந்த இயேசு கடவுள் குமாரன்னு சொல்வதா இருந்தா அந்த பொம்பளை தான் என்ன செய்யணும், அந்த அம்மாவை கடவுளுடைய குமாரத்தின்னு சொல்லணும். அப்படி பைபிளும் சொல்வதில்லை. எல்லாத்துக்கும் மேல இல்ல எல்லாத்துக்கும் மேல சொல்றேன், எல்லாத்துக்கும் மேல இயேசுநாதரை அவரை சிலுவையில் அறையும் பொழுது ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார்னு கேட்டா, ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அப்படி அவர் சொன்னதாக மத்தேயுல, மார்க்குல, யோவான்ல, லூக்காவுல 4 சுவிசேஷங்கள்லையும் இந்த இயேசு இந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணார்னு சொல்லி காணப்படுது. ஏலி ஏலி லாமா சபக்தானி, இது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டாய், என்னை சிலுவையில் அறைஞ்சு விட்டாங்களே, என்னை காப்பாற்ற மாட்டேன்ட்டியே அப்படின்னு சொல்லி அவர் எங்க அத்தா எங்க அப்பனே அப்பனே தகப்பனே தகப்பனேன்னு கூப்பிடல. அவர் வந்து கடவுளுடைய இன்னும்